இன்கேஸ் அவர் எங்களை காப்பாத்தலைன்னா கூட நாங்க என்ன பண்ண மாட்டோம், வணங்க மாட்டோம். இப்போ அநேக நேரத்துல நாம் ஆண்டவரத்துல நம்ம ஜெபம் பண்ணுவோம். அநேக நேரத்துல நாம் என்ன பண்ணுவோம்னா, நம்ம நமக்கு என்னென்ன காரியங்கள் வேணுமோ எல்லாத்தையுமே நம்ம என்ன பண்ணுவோம், தேவனிடத்துல போய் தேவன் சமூகத்துல நின்று ஜெபம் பண்ணுவோம். ஜெபம் பண்ணும் பொழுது சில காரியங்கள் நடக்கும், சில காரியங்கள் நடக்காம போயிடும். இப்போ உதாரணத்துக்கு ஒரு சில காரியங்கள் நடக்காம போகுது நம்முடைய வாழ்க்கையில, அது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு ஒரு காரியமா இருக்கு நம்முடைய வாழ்க்கையில. யாருக்கோ ஒரு பெரிய பிரச்சனை இருக்கு, யாருக்கோ ஜீவனை தர வேண்டும் தேவன், இல்ல யாருக்கோ ஒரு பெரிய ஒரு நோயில அவங்க கஷ்டப்பட்டிருக்காங்க, அவங்களுக்காக நம்ம ஜெபம் பண்ணுவோம், அது நடக்காம போயிடும் சில நேரத்துல. அப்படி வரும்பொழுது சில நேரத்துல நம்மளுடைய எண்ணங்கள் எப்படியா இருக்கும்னா, தேவன் மேல கோவம் வந்துரும், தேவன் மேல ஒரு விரக்தி வந்துட்டு நம்ம ஜெபம் பண்ணி கூட ஆண்டவர் நமக்கு செய்யலையே, நம்ம எல்லா நேரமும் தேவனை நம்பியே இருக்கிறோம், ஆனா நமக்கு ஏன் இந்த காரியங்கள் நடக்காம போகுது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் விரக்தியில என்ன பண்ணுவாங்கன்னா தேவனை விட்டு விலகி போயிடுவாருங்க. பிரியமானவர்களே, ஆண்டவர் மேல ஆரம்பத்துல நல்ல விசுவாசத்துல இருப்பாங்க. ஆனா இந்த மாதிரி ஜெபங்கள் தன்னுடைய வாழ்க்கையில கேட்கப்படாம போகும் பொழுது அவருடைய விசுவாசம் என்ன பண்ணிடும்னா, அவங்களை விட்டு தேவனை விட்டு விலக போக செய்து அவர்கள் உலகத்தானை போலவும் உலகத்தானை உலகத்தானை காட்டிலும் மோசமாக அவங்களுடைய வாழ்க்கையில அவர்கள் நடந்து கொள்ளத்தக்கதாக பிசாசான அவங்களை என்ன பண்ணிடுவான்னா தேவனுடைய சமூகத்தை விட்டு அவனை பிரித்து.